யார் அது? இது யார் அது?
ஜவஹர்லால் nehru.
என்ன nehru?
ஜவஹர்லால் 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 nehru.
nehru என்ன nehru?
ஜவஹர்லால் nehru. பாரு, இதுல இருக்குது பாரு.
ஆ, இது யார் இவர்?
இவரு ஜவஹர்லால் nehru, nehru மாமா.
ஜவஹர்லால்.
ஜவஹர்
இவர் பேர் என்ன சொல்லு?
ஜவஹர் ஜவஹர்லால் ஜவஹர் ஜவஹர்லால் nehru.
அப்படியே வேகமாக சொல்லு.
ஜவஹர்லால்
ஆ
ஏ ஜவஹர்லால் நேருடா போடா. nehru மாமா, nehru மாமா. ஜவஹர் ஜவஹர்லால் nehru.
ம்
ஜவஹர்லால் nehru.
ம்
ஜவஹரா ஹராலால் ஜவஹர ஜவஹரால் ஜவஹர்லால் nehru மாமா, nehru மாமா, nehru மாமா, எங்க மாமா.
ம் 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 யார் மாமா? ம்
காருக்குள்ள யாரு? நம்ம மாமா nehru. என்ன சொல்லி தந்தாரு? நல்லா படிக்க சொன்னாரு. தெரியுமா இந்த ரைம்ஸ்? பாரு காரு, காருக்குள்ள யாரு? நம்ம மாமா nehru, நம்ம மாமா nehru. என்ன சொல்லி தந்தாரு? நல்லா படிக்க சொன்னாரு. இப்ப இது பேர் படிக்கவா?
ம்.
ஜவஹர்லால். என்னடா கண்ணே மைமைன்னு தெரியுது. ஜவஹர்லால் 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 nehru எழுதியிருக்கா? ஜவஹர்லால் nehru தெரியுதா? எங்க மாமா nehru, nehru மாமா.